கன்னி ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்திற்கு உண்டான பலன்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதத்தில் கன்னி ராசிக்கு உள்ள கிரக நிலைகள் இந்த ஏப்ரல் மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் இருந்து கிட்டத்தட்ட ஏழாம் பாவகத்தில் சுக்கிரனுடைய ஒரு உச்ச வலு கிடைக்க போகுது. ஸோ ஏழாம் பாவகத்தில் ஒரு சுபகிரகம் ராசிக்கு கெடுக்காத, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு மற்றும் ஒன்பது கூடிய ஆதிபத்திய ரீதியில் விசேஷம் கொண்ட முற்றிலும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரவுகளை தரக்கூடிய சுக்கிரன் ஏழில் உச்ச அமைப்பு மாசத்திலேயே கிடைக்குது. அதற்கு அடுத்ததாக ஆறாம் பாவகத்தில் சனி செவ்வாயுடைய கிரக யுத்தம். கடந்து போன மாசத்துல சூரியன் சனியோட கிரக யுத்த அமைப்பு. இந்த மாசத்துல சனி மற்றும் செவ்வாயுடைய கிரக யுத்த அமைப்பு கன்னிராசி. அடுத்ததாக சூரியனோட தொடர்பு மாதத்தின் பிற்பகுதியில் எட்டாம் இடத்தில் உச்சம். விரையாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனுடைய உச்ச அமைப்பு மாதத்தின் பிற்பகுதியில். அடுத்ததாக எல்லாவற்றுக்கும் மேலாக ராசிநாதன் கிட்டத்தட்ட ஒரு எட்டாம் பாவகத்துடன் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை. கன்னிக்கு அதிபதியான புதன் இந்த மாசத்துடைய அமைப்பிலிருந்து கிட்டத்தட்ட இனி ஒன்பதுல குரு பயணிக்கக்கூடிய காலகட்டமாகவும் மாற வருது இந்த ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு. இதுதான் மேஜராக கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகளுக்கு உண்டான பலன்கள் என்னவென்றால், முதன்மையாக சுக்கிரன் எடுத்துக்கலாம். சுக்கிரன் ஏழாம் பாவகம், வாழ்க்கை துணை, நண்பர்கள், கூட்டாளி, நீங்கள் மற்றவர்களுடன் சேர்ந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய இடம் ஏழு. அதே சமயம் சமுதாயத்தில் ஒரு நாள் அமைப்பில் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரிதான், கிட்டத்தட்ட நீங்கள் பழகக்கூடிய அத்தனை நபர்கள் உங்களை தவிர குடும்ப உறுப்பினர்கள்லேருந்து சேர்த்து மற்றவர்களை வரைக்கும் எல்லாத்தையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்று திரட்டி உங்கள் சைடு வந்து ராசி நீங்கள், அதே போல் ஆப்போசிட் ஏழாம் இடங்கிறது அடுத்தவர்களை குறிக்கும் அப்படிங்கிறது. ஸோ மற்றவர்களுடைய சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் பார்க்கணுன்னா ஏழாம் பாவகத்தை தான் மிகச்சிறந்த ஆராய்ச்சி பண்ணணும். அப்போ ஏழாம் பாவகத்தில் சுக்கிரன் வருகிறது. அப்போது தனாதிபதியான சுக்கிரன் ஏழில் வருது, பாக்கியாதிபதியான சுக்கிரன் ஏழில் வருது. அப்போது கன்னிராசி நபர்களுக்கு இந்த மாசத்துல முதன்மையாக நீங்கள் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் பெண்கள் ரூபத்தில், பெண்கள் வழியில், பெண்கள் மூலியமாக உங்களுக்கு நன்மைகள், இனிமைகள், வர வேண்டிய வரவுகள், மகிழ்ச்சியான சம்பவங்கள், மகிழ்ச்சியான செய்கைகள், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சுக்கிரன் மூலியமாக கிடைக்கும் கன்னி ராசிக்கு. அடுத்தது கூட்டாளியின் வழியில் உங்களுக்கு ஒரு நல்ல இனிமையான ஒரு தேவைகள்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அமையும் கூட்டாளி வகையில். புரியுதுங்களா? உங்களுடைய கஷ்டத்தை காப்பாற்றுவதற்கு கூட்டாளிகள் உதவுவார்கள் இந்த காலகட்டத்தில்.
அதற்கடுத்ததாக வாழ்க்கை துணை விஷயத்தின் மூலியமாக உங்களுக்கு நன்மைகள் மகிழ்ச்சிகள் அங்கிருந்து கிடைக்கும். வாழ்க்கை துணைக்கும் ஏதாச்சும் ஒரு விஷயத்துல நன்மைகள் கிடைக்கப்பெற்று அதன் மூலியமாக உங்களுக்கு வந்தடையும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சுக்கிரன் தனாதிபதியாக இருப்பதை ஒரே காரணத்தினால உங்களுக்கு வெளியிலேருந்து இன்கம் நிறைய பார்த்தீங்கன்னாக்கா செலவழிக்க நிறைய பணம் தேவை அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இருப்பீங்க. அந்த அடிப்படையில் பூர்த்தி செய்வதற்கு உங்களுக்கு வெளியில இருந்து தனாதிபதி ஏழில் இருக்கிறதுனால உங்களுக்கு வெளியிலேருந்து இன்கம் உங்களுக்கு கிடைக்க வரும். புரியுதுங்களா? அடுத்தவர்கள் மூலியமான இன்கம் உங்களுக்கு கிடைக்க வரும். நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து மற்றவர்களோட இணக்கமாக சேர்ந்து செய்வதன் மூலியமாக அதில் வந்து ஒரு சிறிது பங்கு அப்படிங்கிறது கிடைக்க வரும். இதெல்லாம் ஏழாம் பாவத்துடன் சார்ந்தது. அடுத்ததாக பாக்கியாதிபதி ஒன்பதாம் இடத்ததிபதி அவரே வந்து உச்சமாக இருக்கிறதுனால மனதிற்கு திருப்திகரமான சம்பவங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம், தந்தை வழியில் உள்ள நன்மைகள், தந்தையால் ஆதாயம் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தா கூட உங்களுக்கு ஏழாம் பாவத்தின் வழியாக அடுத்தவர்களுடைய சப்போர்ட்டின் வழியாக கன்னிராசி நபர்களுக்கு கிடைக்க வரும். அதாவது அடுத்தவர்களுக்கு ஒரு நன்மை கிடைச்சி அதன் மூலியமாக அங்கேருந்து அடுத்து ஃபில்டர் ஆகி உங்களுக்கு வரும் அப்படிங்கிறது அர்த்தம். இது மட்டும் இல்லாமல் காதல் விஷயத்துல வெற்றி அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்ததாக திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை அமைப்புல இருக்கிறவங்களுக்கு அந்த விஷயங்களும் முடிவுக்கு வருது. அடுத்ததாக வரன் இது வரைக்கும் தட்டி கழிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்குது. இந்த வரன் வந்து ஒரு நிலையான ஒரு நிலைப்பாட்டுக்கு வரல, ஒரு ஃபிக்ஸ் பண்ண முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாசத்துல அந்த வரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஃபிக்ஸ் பண்ண மாதிரி வரும். அதனை அடுத்து திருமணமாகி கருத்து வேறுபாட்டில் இருக்கக்கூடிய கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை கருத்து வேறுபாட்டில் இருக்கிறா, ரெண்டு பேருக்கும் கேப் இருக்குது, அண்டர்ஸ்டாண்டிங்லாம் அவுட் ஆகி போச்சு அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஒரு ஒன்றுலேருந்து பதினஞ்சு தேதிக்குள்ளே ஒரு சமரசமான போக்குவரத்துக்கு பேச்சுவார்த்தைக்கு நீங்கள் ஈடுபடும் பட்சத்தில் இந்த கருத்து மோதல்கள்லாம் சரி செய்யப்படும் வாழ்க்கை துணை விஷயத்தில் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். பலரும் வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசி நபர்கள் மற்றவர்களோட ஒத்துழைப்பின் வழியாக நீங்கள் வந்து ஆடம்பரம், கேளிக்கைகள், அதனை அடுத்து ஃபங்க்ஷன் இந்த மாதிரி விஷயத்தில் இது வரைக்கும் முகம் காட்டவில்லை என்றாலும் முகம் காட்டக்கூடிய விஷயத்திற்கு நீங்கள் தயாராகிடுவீங்க. உங்களை அவங்களே வலுக்கட்டாயமாக அழைச்சிட்டு போய் நாலு மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலையில் உங்களை வந்து ஈடுபடுத்தி அழகு பார்ப்பார்கள். அடுத்ததாக அடுத்தவர்கள் விஷயத்தின் மூலியமாக ஏதாச்சும் வாகன அமைப்புகள், வீடு அமைப்புகள், சொத்து சேர்க்கை, ஒரு சொகுசான பொருட்களை வாங்குவது, அனுபவிக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தில் ஏதாச்சும் தயக்கம் இருந்துச்சுன்னா அந்த தயக்கங்கள் இதுக்கு மேலும் மற்றவர்கள் உங்களுக்கு பூர்த்தி செய்வார்கள். தயக்கத்தை கலைந்து விட்டு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அமையும். உதாரணத்திற்கு ஒரு வீடு பார்க்க வேண்டும். கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை ஒரு வீடு தேவை. வாடகை வீடோ சொந்த வீடோ இடமோ இந்த மாதிரி ஏதேனும் ஒரு விஷயத்தின் மூலியமாக ஒரு வீடு அமைய வேண்டும் என்று நீங்கள் களத்தில் இறங்குனீங்கனாக்கா இந்த காலகட்டத்தை பிற்பாடு சுக்கிரன் ஏழுல இருக்கனால அடுத்தவர்களுக்கு உங்களுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. நல்ல வீடாக இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குன்னு காட்டி கொடுத்து அந்த வீட்டை வாங்குவதற்கான வழிகளை ஏற்பாடு நடக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பேசிக்காக பொதுவாக ஒரு உதாரண அமைப்போட விளக்கியிருக்காங்க. ஸோ சுக்கிரன் மூலியமாக இவ்வளோ நன்மைகள் இருக்குது இந்த கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை. அடுத்ததாக இந்த சுக்கிரன் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் அதிகமான செலவு, கொஞ்சம் பகட்டான விஷயம், கொஞ்சம் கூடுதல் ஒரு ப பளிச்சுன்னு இருக்கிறது, மற்றவங்க வச்சிருக்கிறத விட தாங்கிட்ட இருக்கிற விஷயங்கள் அதிகமாக காட்டிக் கொள்வதுதான் சுக்கிரனோட விஷயம். அப்படிங்கும் பொழுது இந்த நேரத்தில் புதன் கொஞ்சம் வீக்கான அமைப்பில் இருக்கு. அப்போ ராசிநாதன் வீக்காக இருக்கிறதுனால சுக்கிரன் கொடுக்கக்கூடிய பகட்டான விஷயத்தை புதன் வாங்கி கொள்வதற்கு தயக்கம் காட்டுவார். அப்படிங்கும் பொழுது நீங்களே ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வேண்டாம் அப்படின்னு சொல்லி தள்ளி வச்சு கொஞ்சம் ரிஜெக்ட் பண்ணாதான் உண்டு. அதர்வைஸ் நீங்கள் ஏதாச்சும் தேவை அப்படின்னு சொல்லி நீங்கள் இறங்குனீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் கிடைக்க வந்துடும். சற்று செலவுகள் இந்த மாதத்தை பொறுத்தவரை, ஏப்ரலை பொறுத்தவரை கன்னிராசி நபர்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். காரணம், முற்பகுதியில் சுக்கிரனும் உச்சம், பிற்பகுதியில் சூரியனும் உச்சம். சூரியன் விரையாதிபதி. முற்பகுதியில் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை அடைவதற்கு நீங்கள் ஆசைப்பட்டு இறங்கும் பொழுது சுக்கிரனும் கொஞ்சம் செலவுகளை வைப்பார். அடுத்ததாக சூரியன் விரையாதிபதி, ஒரிஜினலாகவே உங்களுக்கு வந்து விரயத்தை கொடுக்கக்கூடிய சூரியனும் உச்சமாக இருக்குது. அப்போது அந்த மாதம் ஏப்ரல் முழுக்கவே கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை ராசிநாதனும் பலகீனமான அமைப்பு இருக்கிறதுனால செலவுகள் அதிகமாகும். புரியுதுங்களா? அடுத்ததாக ஒரு டிராவல் பண்ணுறீங்க, அலைச்சல்கள் அதிகமாகும். ஒரு தூங்குறது கூட டயர்டு இருக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா தூங்குறதுக்கு கூட டைம் இருக்காது. ஓய்வு இல்லாத ஒரு அலைச்சல் அதிகமாகும் கன்னிராசி நபர்களுக்கு. அதிக பரபரப்பாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். ஏனென்றால் விரையாதிபதியான சூரியன் தூங்க, அதாவது கன்னிராசி நபர்களுக்கு தூக்கத்தை தரக்கூடிய சூரியன் உச்சமாக இருப்பதனால் தூக்கம் கிடையாது அப்படி என்பதை எடுத்துக்கலாம். சரி, இந்த கடந்து போன காலகட்டத்தில் மட்டும் தூங்கலையே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது மன உளைச்சலில் தூங்காமல் இருந்திருப்பீங்க. அது இல்லை இது இல்லை மைனஸில் போயிட்டு இருக்கு, நஷ்டமாகுது அப்படின்னு சொல்லி ஒரு மன உளைச்சல்ல ஒரு வருத்தத்தில் தூங்காமல் இருந்திருப்பீங்க. இப்போ வரக்கூடியது ஆதாயம். அப்படி அப்படி மனக்கட்டோம்னா எப்படி கிடைக்கும், இப்படி போய் பார்த்தோம்னா இப்படி கிடைக்கும், அப்படி அதை செஞ்சோம்னா இப்படி கிடைக்கும், இப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதாயத்தை மைண்ட் பண்ணி நீங்கள் சில செலவுகளையும் செய்து செலவுகளை மையப்படுத்தி உங்களுக்கான டிராவல் அலைச்சல் எல்லாமே கொஞ்சம் அதிகமாகும். அதற்கடுத்த அமைப்பாக டிரான்ஸ்ஃபர் கிடைக்க வேண்டிய நபர்கள், இடமாற்றம் கிடைக்க வேண்டிய நபர்களுக்கு இந்த மாதம் கன்னிராசி நபர்களுக்கு இடமாற்ற அமைப்புகள் உண்டு. அரசாங்க வேலையோ பிரைவேட் வேலையோ எந்த அமைப்பாக இருந்தாலும் அரசாங்க வேலையில் இருப்பவர்கள் வேலையிலிருந்து அதே வேலையின் வழியாக டிரான்ஸ்ஃபர் வேற ஒரு இடத்துக்கு, பிடிச்ச இடத்துக்கு, பூர்வீக இடத்துக்கு, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரியான கணக்கில் இடமாற்றம் உண்டு. இதே அமைப்பு ஒரு சில நபர்களுக்கு பிரைவேட் ஜாப்போ எந்த அமைப்பாக இருந்தாலும் வேலையில் சண்டை போட்டு வேலையை இழந்து விட்டு வேறொரு வேலையை தேட போயிடும் சொல்லி இடத்த மாற்றிப்பீங்க. காரணம், ஆறாம் அதிபதி செவ்வாயுடன் சம்பந்தப்பட்டு ஆறாம் பாவத்தில் சனி செவ்வாயோட கிரகத்தை அமைப்பு இருக்கிறதுனால அந்த இடம் நசுக்கப்படுகிறது. அதன் மூலியமாக அந்த இடத்துல ஆறாம் பாவத்தோட முக்கியமான விஷயமே ஒரு சம்பள வேலையை, கஷ்டமாக இருந்தாலும் நஷ்டமாக இருந்தாலும் ஒரு சம்பள வேலையை பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான் ஆறு. அந்த ஆறாம் பாவம் அடிபட்டு போகிறதுனால சம்பள வேலையில் கன்னிராசி நபர்களுக்கு மேலும் ஒரு புதிய தலைவலி உருவாக்கி ஏன்டா அந்த வேலையை பார்க்கணும்னு சொல்லி வேலையை விட்டுட்டு வந்து உங்களோட பர்சனல் வேலையில் நம்ம கவனம் செலுத்தலாம் சொல்லி நகருவதற்கும் அந்த வேலையை விடுவதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த விஷயத்தை ஏன் சொல்லி வைக்கிறேன்னா, வேலையை விட்டுட்டு வந்து வீட்டோடு இருக்கிறேன், வேறு ஏதாவது பார்க்க போகிறேன் அப்படின்னா பணம் இருந்துட்டால் ஓகே. ஆனால் பணம் இல்லை, வேலைக்கு போய் தான் அடுத்த மாதத்தை நகர்த்த வேண்டியதாக இருக்குது, அடுத்த வாரத்தை நகர்த்தணும், நிறைய கமிட்மெண்ட் இருக்குது இப்படிங்கிறவங்களுக்கு வேலையை விட்டுட்டிங்கன்னா அடுத்து வேலை கிடைப்பது சற்று சிக்கல். அந்த விஷயத்தையும் சொல்லி வைக்கிறேன். ஏன்னா அடுத்து புதன் கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு எட்டில் தான் இருக்கும், சரியான வேலை வாய்ப்பு கிடைக்காது. அப்படிங்கிறதுனால இருக்கிற வேலையை இந்த ஏப்ரல் மாதம் பல்ல கடிச்சு நகர்த்தினீங்கன்னா அடுத்த மே மாதத்தில் அந்த தலைவலிலாம் இருக்காது. கொஞ்சம் அதுக்கப்புறம் உங்களுக்கான ஃப்ரீ டயத்தில் பார்த்துக்கலாம். ஸோ சம்பள வேலையில் கன்னிராசி நபர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சொந்த தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் இந்த ஏப்ரல் மாதத்தில் நஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை என்றால் உங்களுடைய கை காசு அதிகமாக இழப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது, தேவை கருதி. ஸோ சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு இப்படி. அடுத்ததாக இடமாற்றத்துக்கு எல்லா வழியிலும் கிளியராக இருக்குது. இடமாற்றத்தை விரும்புபவர்கள் இந்த ஏப்ரல் மாதம் தயவுசெய்து தாராளமாக இந்த இடமாற்றத்தை மையப்படுத்தி நீங்கள் செயல்பாட்டுக்கு ஏதேனும் ஒரு விஷயத்தை கொண்டு வரலாம். இடமாற்றங்கள் உறுதி. அந்த விஷயம் தான் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அடுத்ததாக ராசிநாதன் வீக்கான அமைப்பாக இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் முடிவெடுப்பது தப்பாக போகும், நல்லதா கெட்டதா. அப்போ தேவையான நபர்கள்ட்ட, உங்கள் நெருக்கமான நபர்கள்ட்ட உங்களோட பிரச்சனைகளை பேசி அதில் முடிவெடுக்கலாம். இல்லை என்றால் சுய ஜாதகத்தை பார்த்து ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு முடிவுக்கு வந்து அதன் பிறகு நீங்கள் அந்த வழியில் பயணிக்கலாம் கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை.